kutty saathan இருக்கிறது உண்மையா?
உண்மைமா. நல்ல சக்தி எவ்வளவுத்துக்கு எவ்வளவு இருக்குதுன்னு நம்புறோமோ குட்டி சாத்தானும் இருக்கிறது உண்மையான ஒரு விஷயம். அது தீய சக்திக்கு கிடையாது, அதுவும் ஒரு நல்ல சக்தி தான். குட்டி சாத்தான்றது வந்து அது ஒரு தேவதை, அது வந்து சாத்தான் வகை சேர்ந்தது அல்ல. புரியுதாம்மா? அது பேரு தான் சாத்தான் அப்படின்ற ஒரு பேரு கூட வரும்.
அது சாத்தான் கிடையாதுங்கும் போது அதை எதுக்கு குட்டி சாத்தான் மாந்திரிகத்துக்கு யூஸ் பண்றாங்க? நிறையான தவறான விஷயங்களுக்கெல்லாம் குட்டி சாத்தானை தானே யூஸ் பண்றாங்க.
அப்படி சொல்லிட முடியாது. தவறான விஷயத்துக்கு தான் யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட முடியாது. ஒரு சிலவங்க யூஸ் பண்றாங்க அந்த போல. இந்த மாந்திரிகத்தையோ சாத்தானோ ஒரு தேவதையோ நல்லதுக்கு தான் பயன்படுத்துறதுக்கு நம்ம சித்த மார்க்கத்துல இந்த மாந்திரிகத்தை உருவாக்கி வச்சாங்க. அது காலப்போக்கில தவறான வழியில அவங்கவுங்க பயன்படுத்துறாங்க. அதனுடைய உருவம் பார்த்தீங்கன்னாக்கா கொட்டையா இருக்கும், இவ்வளவு தூரம் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சாத்தியம் இல்லை. ஒரு ஜான அளவுக்கு தான் ஒரு குட்டி சாத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு விக்கிரகத்தை செஞ்சுதான் நம்மளும் குட்டி சாத்தானை வசியப்படுத்தி எடுக்கணும். ஒரு கைக்குள்ள அந்த விக்கிரகம் அடங்கணும். அது அளவு மீறி இருந்தாக்கா அது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்காது.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா மின்ட்டில் இருக்கிற மயான காளி கோவிலில் தான் இருக்கோம். சக்தி உதயா சாமி கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் குட்டி சாத்தான்னா என்ன, குட்டி சாத்தான் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சாமி.
வணக்கம்மா.
ஸோ போன காணொலியில வசியம்னா என்ன, வசியம் எப்படி வைக்கணும், வசியத்தை பத்தின தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க மக்களுக்கு. இந்த காணொலியில நாங்க ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் கேட்க வந்திருக்கோம். குட்டி சாத்தான் இருக்கிறது உண்மையா?
உண்மைம்மா. நல்ல சக்தி எவ்வளவுத்துக்கு எவ்வளவு இருக்குதுன்னு நம்புறோமோ குட்டி சாத்தானும் இருக்கிறது உண்மையான ஒரு விஷயம். அது தீய சக்திக்கு கிடையாது, அதுவும் ஒரு நல்ல சக்தி தான்.
குட்டி சாத்தான் யார சொல்லுவாங்க?
குட்டி சாத்தான்றது வந்து அது ஒரு தேவதை, அது வந்து சாத்தான் வகை சேர்ந்தது அல்ல. புரியுதாம்மா? அது பேரு தான் சாத்தான் அப்படின்ற ஒரு பேரு கூட வரும். விஷ்ணுவுடைய தோற்றம் கொண்டு இருந்தனால, விஷ்ணுனாக்கா பெருமாள் சொல்றோம் இல்லையா, பெருமாளுடைய விஷ்ணு பகவானுடைய தோற்றம் உடையதுனால விஷ்ணு மாய குட்டி சாத்தான், விஷ்ணுவுடைய ரூபம் கொண்டு மாய வேலைகளை செய்யக்கூடிய ஒரு சாத்தா சுவாமி விஷ்ணு மாய குட்டி சாத்தா சுவாமி. இதுல பாத்தீங்கன்னா 390 குட்டி சாத்தான் உண்டு. 400 குட்டி சாத்தான் இருந்ததா புராண கதை. ஒரு போர்ல வந்து 10 இறந்ததாகவும் மீதும் 390 வகையான குட்டி சாத்தான் இன்ன வரையில உண்டு. அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வகையான பூஜை முறைகளும் உண்டு. இவங்களுக்கெல்லாம் தலைமை யாருன்னு பார்த்தா 390 பேருக்கும் விஷ்ணுமாய குட்டி சாத்தான் தான் இவங்களுக்கெல்லாம் தலைமை. அவர் யாருக்கு கீழே பணி செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா சோட்டானிக்கார பகவதி அம்மனுக்கு சேவகம் செய்யக்கூடிய ஒரு சேவகனாக இருக்கிறாரு. குட்டி சாத்தான்லாம் யாருக்கு கீழே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பதியில வாழக்கூடிய எம்பெருமான் ஏழுமலையானுடைய திருப்பாதத்துக்கு கீழே இந்த சாத்தான் சுவாமிகள்லாம் இருக்கிறதா ஒரு ஐதீகம்.
சோ அது சாத்தான் கிடையாது, தேவதைன்னு சொல்றீங்க.
தேவதை தெய்வம்.
சரி, ஓகே. அது சாத்தான் கிடையாதுங்கும் போது அதை எதுக்கு குட்டி சாத்தான் மாந்திரிகத்துக்கு யூஸ் பண்றாங்க? நிறையான தவறான விஷயங்களுக்கெல்லாம் குட்டி சாத்தானை தானே யூஸ் பண்றாங்க.
அப்படி சொல்லிட முடியாது. தவறான விஷயத்துக்கு தான் யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட முடியாது. ஒரு சிலவங்க யூஸ் பண்றாங்க அந்த போல. இந்த மாந்திரிகத்தையோ சாத்தானோ ஒரு தேவதையோ நல்லதுக்கு தான் பயன்படுத்துறதுக்கு நம்ம சித்த மார்க்கத்துல இந்த மாந்திரிகத்தை உருவாக்கி வச்சாங்க. அது காலப்போக்கில் தவறான வழியில அவங்கவுங்க பயன்படுத்துறாங்க. புரியுதாமா? நம்ம சாத்தா சுவாமியை குறை சொல்லக்கூடாது. அதை வச்சு தவறான வழியில உபயோகிக்கிறாங்க பாரு, அவங்களதான் நம்ம குறை சொல்லணும்.
குட்டி சாத்தானை ஏவி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய படங்கள்லயுமே பார்த்திருக்கோம். அவங்களோட உருவம் பார்த்தாலே வந்து குள்ளமா ஒரு மனிதர்கள் மாதிரி அப்படிதான் காமிப்பாங்க, அப்படிதான் இருக்கும். அதோட உருவம் எப்படி இருக்கும்?
அதனுடைய உருவம் பார்த்தீங்கன்னாக்கா கொட்டையா இருக்கும், இவ்வளவு தூரம் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சாத்தியம் இல்லை. ஒரு ஜான அளவுக்கு தான் ஒரு குட்டி சாத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு விக்கிரகத்தை செஞ்சுதான் நம்மளும் குட்டி சாத்தானை வசியப்படுத்தி எடுக்கணும். ஒரு கைக்குள்ள அந்த விக்கிரகம் அடங்கணும். அது அளவு மீறி இருந்தாக்கா அது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்காது. புரியுதாமா? அது நம்மளையே ஒரு நாளைக்கு பதம் பார்த்தோடும். அதுக்கு வந்து தனிப்பட்ட பூஜை முறைகள் இருக்குது. அகோர குட்டி இருக்குது, கருங்குட்டி இருக்குது, செங்குட்டி இருக்குது, மலைக்குட்டி இருக்குது, இந்த போல பல வகையான குட்டிகள் இருக்குது. அது அவங்களுக்கு உபாசனை எடுத்து அதை சித்தி பண்ணி அவங்க கூட வச்சுக்கின்னு ஒரு வசியம் பண்ணலாம், ஒருத்தரை தாக்கவும் செய்யலாம். புரியுதாமா? அந்த போல பல வேலைகளை செய்யலாம்.
குட்டி சாத்தான் நிறைய வகைகள் சொன்னீங்க, என்னென்ன வகைகளோ சொன்னீங்க. சரி, இப்ப குட்டி சாத்தான் ஒரு தவறான விஷயத்துக்கு ஒரு குட்டி சாத்தானை ஏவி விட போறாங்கன்னா எந்த குட்டி சாத்தானை ஏவி விடுவாங்க?
பெரும்பாலும் இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா குட்டி சாத்தான சொந்தமா யாரும் வசியப்படுத்தி வைக்கிறது இல்லை.
சரி, ஓகே.
இப்ப நீங்களே பார்க்கலாம், நிறைய இடத்துல பார்க்கலாம். 1 லட்சம் கொடு, 2 லட்சம் கொடு, நான் குட்டி சாத்தானை உனக்கு கொடுக்குறேன். புரியுதாம்மா? அது பொம்மை கிடையாது வாங்கின்னு வந்து வச்சு நம்ம விளையாடுறதுக்கு. ஆனா ஒரு சில குருமார்கள் கொடுக்கறதும் உண்டு, சில அது வாங்கின்னு வந்து வேலை செய்யறவங்களும் உண்டு. ஒரு குடுவைக்குள்ள அந்த சாத்தானுடைய விக்கிரகமும் அதுக்கு சில சம்பந்தமான பொருட்களையும் மூல மந்திரங்களை அவங்களுக்கு உபதேசம் கொடுத்து மூல எந்திரங்களை அதுக்குள்ள வச்சு அந்த குடுவைக்குள்ள கொடுத்துடுவாங்க. இப்போ அந்த மாந்திரிகை வாங்கின்னு வரவங்க அவங்க தலைக்கு மேலே வச்சிருந்து வேலை பார்ப்பாங்க. அது வந்து ஒரு நம்பகத்தன்மையான வேலையே கிடையாது. ஏன்னு சொன்னாக்கா வாங்கின்னு வந்து வச்சு ஒருத்தர் அது வேலைப்பாடு பார்க்கறாங்க பத்தியா, அவங்க வந்து விதை தெரிஞ்சவங்க இல்லை. விதை தெரிஞ்சவங்கள தான் என்ன பண்ணும், அவனே உபாசனை பண்ணி அவனே தன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும். புரியுதாமா? வளையிடம் தோல்ல வந்து உக்காரு அப்படின்னு மூல மந்திரத்துல சொல்லி தன் தோள் மேல உக்கார வச்சு இன்னைக்கு பயணம் பண்ற வித்வானும் இருக்கிறாங்க. புரியுதாமா? ஒரு விக்கிரகத்துல நம்ம வசியப்படுத்தி அந்த விக்கிரகத்தை எல்லா இடத்துக்கும் நம்ம கொண்டு போக முடியாது இப்போ.
கண்டிப்பா.
புரியுதாமா? அது வளையிடம் தோல்ல வந்து உக்கார சொல்லி அதுக்கு அந்த மூல மந்திரத்திலேயே சொல்லி தான் கூடயே வச்சிருக்கிற பெரிய ஜாம்பவானா இருக்கிறாங்க. இன்னொருத்துக்கிட்ட வாங்கி வந்து வச்சு பண்றேன் அப்படின்னு சொல்லி ஊரை ஏமாத்துறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி நீங்க வாங்கின வந்து வச்சு பூஜை பண்ணாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னுடைய வளர்ச்சி பிடிக்கலனாக்கா கொடுத்த மாந்திரிகன் என்ன பண்ணுவானாக்கா அது உள்ள இருக்கக்கூடிய வீரத்தை அவன் எடுத்துடுவான். நீங்க எம்டியா தான் உட்காரணும்.
சோ குட்டி சாத்தனை பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. குரலை சாத்தான்னா என்ன?
குரலி சாத்தான்னாக்கா இந்த ரோட்ல வித்தை காட்டுறவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க பண்ணக்கூடிய ஒரு வசிய வேலை அது.
சரி,
அவங்க அந்த தேவதையை தன் வசப்படுத்தி கூட வச்சுக்கணும். இதை போல ஜால வித்தெல்லாம் காட்டுவாங்க. ஏற்கனவே நம்ம இதை பத்தி ஒரு சாப்டர் பேசியிருக்கிறோம்.
பேசியிருக்கோம்.
ஜாலக்கால்னு ஒரு சாமி இருக்கிறாங்க, நீங்க கேள்விப்பட்டது உண்டா?
இல்ல.
ஜாலக்கால். இந்த ஜால வித்தையெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த ஜாலக்காலை வணங்கணும். இந்த குரலி சாத்தானை வணங்கின பிறகுதான் இவங்க இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். புரியுதாமா? அதை அனுப்பி ஒரு பொருளை எடுத்துன்னு வான்னு சொன்னா எடுத்துன்னு வரோம். இதை வந்து தவறான வகையிலும் பயன்படுத்துறவங்க உண்டு. அடுத்தவங்க வீட்டில் இருக்கிற நகையை எடுத்துன்னு வந்தா கூட எடுத்துன்னு வர்றதுக்கு சாத்தான் வகையில வகை உண்டு. அப்படி வச்சும் செய்யறவங்களும் இருக்கிறாங்க. இதுதான் குரலி சாத்தான்.
இந்த குரலி வித்தெல்லாம் எல்லாம் உண்மைதானா? அந்த குரலி வித்தை எல்லாம் உண்மைதானா?
அந்த குரலி வித்தைக்கும் மாந்திரிகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா அதெல்லாம் உண்மை.
அங்க அங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்களே, இப்ப கூட்டத்துல இருந்து யாராவது போனா ரத்தம் கக்கி சாவாங்க அப்படி இப்படிலாம் உண்மைதான்.
அதெல்லாம் வந்து பயமுறுத்துறதுமா, வேற ஒண்ணும் இல்லை. பயப்படுறதுக்கு நீங்க இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி ஏமாத்தி சம்பாதிக்கிறவங்க இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
அந்த பாம்பு உள்ள வச்சு வர வைக்கிறது அதெல்லாம் உண்மைதானா? உண்மையான பாம்பை தான் எடுத்து.
அதெல்லாம் ஜாலம் ஜாலம். அது பாம்பு உண்மையான பாம்பு தான். செய்யற வித்தைங்க வந்து அது ஜால வித்தை, அதுக்கும் மாந்திரிக்கும் சம்பந்தம் கிடையாது. அதெல்லாம் நம்பக்கூடாதுன்னு தான் மக்களுக்கு ரொம்ப தெளிவாகவே அது தனிப்பட்ட முறையில எடுத்து சொல்லிட்டோம்.
சோ குட்டிச்சாத்தனை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.